இன்னைக்கு கிச்சனில் காளான் கிரேவி பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு பாக்ஸ் காளான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் மசாலாலாம் வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லை இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் துண்டு இஞ்சி தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் அதில் சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தண்டோடு வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அதை ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அதை இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதில் தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஏழு எட்டு பல்லு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு பிடிக்கலன்னா இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன், கலர் நல்லா கொடுக்கும். இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம் இதில். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அதை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம திரும்ப அந்த கடாயிலே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குவோம். அதில் இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் பட்டை கிராம்பு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா வந்து அதில் சேர்த்துக்கலாம். அதில் அந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி அந்த தண்ணியை வந்து இதிலே சேர்த்துக்கின்றோம். அதில் இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கின்றோம். உங்களுக்கு தக்காளி புளிப்புத்தன்மை பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம் அரைக்கும் போது. நான் ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி சேர்த்ததுனால நல்லா இருக்குது, அந்த அதனால அது போதும். உங்களுக்கு அது தே அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டோம்னா கிரேவி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம காளானை சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஓரளவுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு அதில். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் வந்து இதில் சேர்த்துக்கலாம். காளான் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காளான் வந்து வெந்துடும். காளான் போட்டதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த கிரேவியே போதும் அப்படின்னா இதோட அப்படியே விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு இதை ஒரு கொதி நல்லா விட்டுருவோம். அதில் நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், கசூரி மெத்தி. நீங்கள் வெந்தயக்கீரை இல்லை அப்படின்னு சொன்னால் கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கை சேர்த்துக்கலாம். இதை நல்லா க்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படியே தேய்ச்சி போட்டுடலாம். அதில் நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன டவுட்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.